Salem மாவட்டத்தில் நான்காவது நாளாக கனமழை பெய்து வருவதனால் ஏற்காடு மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டும் மரங்கள் முறிந்தும் விழுந்துள்ளன. மேலும் ஏற்காடு அருகே 20 அடி பாலம் ஒன்று காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பகவத் சிங் வழங்க கேட்கலாம். வணக்கம் பகவத் சிங், கூடுதல் விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம் பிரபாவதி. சேலம் மாவட்டம் ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து நான்காவது நாளாக விடாமல் மழை பெய்து வருகிறது. பல இடங்களில் மரங்கள் சாய்ந்து மின் துண்டிப்புகள் ஏற்பட்டுள்ளது. ஆங்காங்கு மண் சரிவுகள் ஏற்பட்டு சாலை பாறைகள் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏற்காட்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள புத்தூரிலிருந்து புளியங்கடை கிராமத்திற்கு செல்லும் வழியில் இருந்த 20 அடி பாலம் இன்று அதிகாலை 3 மணி அளவில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் பாலம் இடிந்து மழை நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இதனால் 5 கிராமங்களுக்கு செல்லும் சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் கிராம மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பாலம் உடைந்ததால் கிராம மக்கள் தங்கள் கிராமங்களிலிருந்து வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். மேலும் அந்த கிராமத்தில் உள்ள அத்தியாவசிய பொருட்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கும் அந்த கிராமத்தை தாண்டிதான் வர வேண்டும். இந்த நிலையில் பாலம் உடைந்ததால் தங்கள் கிராமத்தை விட்டு வெளியே செல்ல முடியாமல் உள்ளனர். பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி பகவத் சிங்.